இன்று மார்கழி ஐந்தாம் நாள். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் ஐந்து மற்றும் அதன் பொருளை இந்த பதிவில் காணலாம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பாவங்கள் செஞ்சிருவோம். அதுதான் நமக்கு கர்ம வினையா வந்து சேரும். அதனால வாழ்க்கையில துன்பம்தான். அந்த துன்பத்தை எப்படி நீக்கிறது, எப்படி போக்குறது? கண்டிப்பா எல்லாருமே அதை யோசிச்சிருப்போம். அதற்கு ஒரு வழியத்தான் இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்லி இருக்கிறார். செஞ்ச பாவம் மட்டும் இல்லைங்க, இனிமேல் தெரியாத்தனமா செய்ய போற பாவத்துக்கும் சேர்த்து தான் இந்த பாசுரத்துல வழி சொல்லியிருக்கிறார். வாங்க பாசுரத்தை பார்க்கலாம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. அந்த கண்ணனோட செயல்களெல்லாம் நம்மளை ஆச்சரியப்படுத்துற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம மாயங்கள் பல செய்பவன் தான் அந்த மாயோன். இவன் மதுராபுரியில அவதரிச்சவன். தூய பெருநீர் யமுனை துறைவனை. தூய்மையாவும் ஆழமாவும் இருக்கிற யமுனை ஆற்றோட கரைக்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்றா இந்த பாசுரத்துல. ஏன் அப்படின்னா மதுரால சிறைச்சாலையில பிறக்கிறாரு கண்ணன். அங்கிருந்து ஆயர்பாடிக்கு வரும்போது இந்த யமுனை நதி ரெண்டா பிரிஞ்சு அவருக்கு வழி விட்டது இல்லையா? ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை. அப்படி ஆயர் குலத்துக்கு வந்த கண்ணன் அந்த ஆயர் குலத்துக்கே ஒளி கொடுக்கிற மாதிரி இருந்தார் இல்லையா? தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தேவகி பிராட்டிக்கு குழந்தையா பிறக்கிறாரு கண்ணன். அதனால அந்த திருவயிற்றுக்கே ஒரு பெருமையை சேர்த்தவர் இந்த கண்ணன். வளர்ப்பு தாயான யசோதா இந்த கண்ணனோட சேட்டை பொறுக்க முடியாம ஒரு கயத்தை கட்டி எங்கேயும் நகர விடாம பண்றா. அந்த கயிறை அவுக்கிறதா கண்ணனுக்கு பெரிய விஷயம்? அந்த கயிறுக்காகவா கட்டுப்பட்டு இருந்தாரு? இல்லையே, அந்த யசோதையோட அன்புக்காக தான் கட்டுப்பட்டு இருந்தாரு. அப்படி இருந்த கண்ணனுக்கு தாமோதரன்ற பேரும் உண்டு. தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க. அப்படி பல பெருமைகளை உடைய கண்ணனை எப்படி தொழணும்? தூய்மையா நீராடிட்டு மனம் வீசும் மலர்களால அவரை தொழணும். அது மட்டும் இல்ல, வாயால பாடி மனதால சிந்திக்கணும். வாயால தான் பாட முடியும், மனதால தான் சிந்திக்க முடியும். இதை எதுக்காக குறிப்பிட்டு ஆண்டாள் சொல்றா தெரியுமா? நம்ம வாய் அந்த கண்ணனோட திருநாமத்தையும் அவனோட புகழ மட்டும்தான் பாடணும். நம்மளோட மனம் அவனோட திருநாமத்தையும் அவனோட பெருமைகளை மட்டும்தான் நினைக்கணும். இந்த மாதிரி பூஜை பண்ணினோம் அப்படின்னா என்ன பலன் கிடைக்கும்? போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். நம்ம செய்த பாவங்களும் செய்ய போற பாவங்களும் தீயில புகுந்த தூசு போல காணாம போயிடும்.
எப்படி காணாம போகும்? நம்மளோட பக்தியால கண்ணன் மனம் மகிழ்ந்து அருள் புரிவதனால இந்த பாவங்கள் எல்லாம் நெருப்புல போட்ட பஞ்சு மாதிரி கருகி போயிடும். பாவங்களை தீர்க்கறதுக்கு ஒரே ஒரு வழி தூய்மையான பக்தி அப்படின்னு இந்த பாசுரத்துல ஆண்டாள் நமக்கு வழி சொல்லியிருக்கிறார். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்.